குருநாதர் உணர்வு ஆங்காங்கு இந்த ஒளி அலைகளை பரப்பப்படும் போது பிறருக்கும் அது கிடைக்க முடிகின்றது. ஒன்று சேர்த்த உணர்வு வருகின்றது. பகமை உணர்வு மாற்றப்படுகின்றது. பகமை உணர்வு மாற்றிடும் நிலையும் அன்பு கொண்டு அரவணைக்கும் உணர்வினை ஒன்றுபட்டு வாழும் நிலை வருகின்றது. உயிரை கடவுளாக மதிக்கச் செய்யும் போது உடலை கோயிலாக மதிப்பதும் மனிதனுக்குள்ள பண்பு கொண்ட உணர்வுகளை தெய்வமாக மதித்தும் இந்த உணர்வு நாம் வளரத் தொடங்கினால் பகமை மறைகின்றது. இனபேதம் என்ற நிலைகள் அகற்றப்படுகின்றது. மதபேதம் என்ற நிலைகள் அகற்றப்படுகின்றது. ஆக வெறுப்பு வேதனை என்ற நிலையை நமக்கு நெருங்காது தடுக்க முடிகின்றது. இந்த உணர்வுகளை நாம் வளர்த்து நாளடைவில் பகமை உணர்ச்சிகளை அது அறவே அழித்திடும் சக்தியாக ஓசாந்தரை எவ்வாறு கிழிக்கின்றதோ இதே போல நாட்டில் நடக்கும் அசம்பாவிதங்களும் விஷத்தன்மையான செயல்களும் இவைகளை நாம் நுகரப்படும் நல்ல நமது ஆன்மாவை அது சுத்தமாக இந்த உடலுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இந்த நிலை தீமைகளை எதிர்ப்பு சக்தி என்று ஒன்று உண்டு நம் உடலில். அந்த எதிர்ப்பு சக்தி என்ற அந்த அணு அமிலத்தின் தன்மைகள் இங்கே குறைந்து விடுகின்றது. ஆதனால்தான் தீமையின் உணர்வுகள் சிறிது நேரத்துக்குள் நமக்குள் ஒரு நொடிக்குள் அந்த எதிர்ப்பு சக்தி இல்லாதனால் நம் உடலுக்குள் சீக்கிரம் நோய் வருவதும் பல தொல்லைகள் வருவதுமாக இருக்கின்றது. இதைத்தான் நமக்குள்ளும் அந்த பூமியில் எப்படி ஓசாந்தரை கிழிக்கின்றதோ விஷத்தன்மை கொண்ட கதை இயக்கங்கள் இதே போல மனிதன் உடலுக்குள் இன்று நடக்கும் மதபேதம், இனபேதம், மொழிபேதம் என்ற இதை போன்ற அசுர உணர்வுகளால் அந்த உணர்வு ஒளி அலைகளை சூரியன் காந்த சக்தி கவர்ந்தனால் கண் கொண்டு நமக்குள் பதிந்த பின் நமது ஆன்மா நம்மளை பாதுகாக்கும். இது பாதுகாப்பான இந்த நிலைகளிலிருந்து இதுவும் பிறக்கப்பட்டு மனிதனுடைய சிந்தனைகளை சீர்குலைக்க செய்வதும், மனிதன் உறுதியான உடல் பெற்றிருந்தாலும் அதை தீமை என்ற உணர்வை எதிர்க்கும் அந்த சக்தி கொண்ட அந்த அமிலங்கள் குறைத்து விட்டதனால் நமது உடலும் உள்ள பாதுகாப்பான ஓசாந்தரை அதுவும் மறைந்து போயிருக்கின்றது. ஆகவே அதனுடைய பலவீனமாக இருப்பதனால் நாம் அந்த அருள் என்ற உணர்வை நாம் எடுத்து கண்ணின் நனை கொண்டு நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை நாம் அந்த வானை நோக்கி நாம் செயல்படுத்தணும் என்றால் அந்த ஓசாந்தரையும் அது ஓரளவுக்கு அடைக்கும் சக்தி கொண்டு வரலாம். ஏனென்றால் சூரியன் உணர்வின் தன்மை நாம் எடுத்தாலும் அதன்படி இவர் நட்சத்திரத்தின் ஒளிக்கற்றைகளை இவர் மாற்றப்படும் போது அதே உணர்வின் தன்மை கொண்டு நமக்குள் அந்த நமது உணர்வின் தன்மை ஈர்க்கும் சக்தி அது கொண்டு நாம் அதை இணைக்க செய்து விடலாம். அன்று அகஸ்தியன் ஒரு சமயம் இந்த பூமி மாற்றம் அடையப்படும் போது அவன் பிரித்து வைத்த நிலைகள் தான் இன்று பூமியில் ஒரு நிலை கொண்ட நிலைகள் இருக்கின்றது. இன்று அந்த அகஸ்தியன் உணர்வை நாம் எடுத்தால்தான் இந்த பூமிக்கு வரும் கேடிலிருந்து நாம் மாற்ற முடியும். ஏனென்றால் ஓசான் தரையினுடைய நிலை கிளந்து விட்டால் சில அசுர சக்தியில் நாம் பூமியிலே படரப்பட்டு பூமி திசை மாறவும் செய்யலாம். இன்று நாம் பார்க்கின்றோம் இந்த உணர்வின் தன்மை இப்போ இருக்கக்கூடிய நிலை இப்படி இருப்பதை இப்படி சாய்ந்தது என்றால் வித்தியாசமாக போய்விடும். இதை போன்றுதான் இந்த அகஸ்தியன் செய்த அதே உணர்வின் வலு கொண்டு நாம் இந்த பூமிக்கு வரும் தீமையிலிருந்து பூமியும் திருப்பலாம். உயிரென இந்த நிலையில் இருக்கும்போது நமக்குள் அந்த உணர்வும் பரப்பலாம். இந்த சூரியன் நாளடைவில் மறைந்தாலும் நாம் இதுக்குள் இருக்கக்கூடிய இந்த உணர்வுகள் யார் யார் இந்த உணர்வின் தன்மை கேட்டுணர்ந்து பதிவு செய்தனரோ அவர்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் தான் இணையும். ஆக பூமி கரைந்துவிடும் அல்லது திக்கு மாறி வேறு மண்டலங்கள் புகுந்து ஆவியாக கரைந்துவிடும். இப்ப சில நாள்கள் வியாழன்கோளில் வந்ததால இன்னொரு சூரிய குடும்பம் அழிந்த பின் அது எதனும் பிடிப்பில்லாதபடி ஊடுருவி ஓடி வரும்போது நமது பிரபஞ்சத்திற்குள் நுழையும் போது அது சூரியன் ஈர்ப்பு வட்டத்திற்கு வருகின்றது. ஆனால் இடமெறித்து இந்த வியாழன் கோள் அதனுடைய சுழற்சி ஈர்ப்புக்குள் சென்ற பின் அது விபத்தெல்லாமல் சென்று விடுகின்றது. அதே சமயம் நமது பூமியில் வந்திருந்தால் பூமி அழிந்திருக்கும், வேறு கோள்கள் இருந்தால் அதன் கோள்கள் மாற்றம் அடைந்திருக்கும். ஆனால் இது கிடைப்பட்டு தப்பி சூரியனுடைய சென்றால் அது பெரும் பிரளயமாக அந்த விஷயத்தின் தன்மை கொண்டு வெகு வேகமாக துகள்களை வீசிய நேரம் நமது பிரபஞ்சத்தில் அது மாற்றங்கள் வரும். வியாழன் கோள் இப்படி அடங்கினால் அது வேறு விதமாக போய்விட்டது. பிற மண்டலங்களின் விஷத்தன்மை கொண்டு அதை எடுத்த அந்த கோளின் தன்மை சூரியனின் மோதப்படும் போது வெடித்து அதனுடைய தூசியாக மாற்றும். ஆனால் நமது பிரபஞ்சத்தில் பிரளயங்கள் போன்ற சில சில விஷத்தன்மைகள் மாற்றமாகி ஏன்னா ஜீர்ணிக்கும் சக்தியற்று ஒரு தண்ணிக்குள் சாக்கடை போகும்போது ஒன்றும் தெரிவதில்லை. ஆனால் அதிகமான சாக்கடைகள் இந்த கடல் கலக்கும் இடங்களில் எப்படி வருகின்றதோ இதே போல அந்த கோள்களின் உணர்வுகள் கரைந்து விட்டால் அது பெரும் விபத்தாக வந்து சேரும். இதை போன்ற நிலைகள் வந்து இயற்கை மாற்றங்கள் அது மாறி வரும் நேரத்தில் மனிதன் மற்ற கோள்களுக்கும் மற்ற பிரபஞ்சத்துக்கு கூட விதி என்று உண்டு. அதன் உணர்வு மாறுபடும் போது அதன் உணர்வு வேகத்தை கொண்டு கணக்கிடலாம். ஆனால் மனிதனின் உணர்வின் தன்மைகள் இந்த கணக்கை மாற்றி அமைக்கும் திறன் பெற்ற தன் எண்ணத்தால் இந்த 2000 சூரிய குடும்பங்களுக்கு விளைந்த உணர்வின் தன்மையை நாம் இத்தகைய துருவ தியானத்தில் வலுகொண்டு எடுத்தால் நாம் எந்த அண்டத்திலிருந்து வரக்கூடிய கோள்களில் எண்ணத்தை ஊடுருவினால் அதிலிருந்து வரக்கூடிய உணர்வை நாம் நுகர முடியும். அப்படி அந்த நுகர்ந்து சிறுக சிறுக பிறப்பினால் நமது வலுவின் தன்மை கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் மனிதன் தனது உணர்வின் தன்மை வளரச் செய்து இதே துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் வளர்ந்த பின் அகண்ட அண்டத்தில் வரும் உணர்வினை ஒளியாக மாற்றிடும் திறன் பெற்று பெரும் சக்தியாக திகழ முடியும். ஆக ஒன்றின் பின் ஒன்று வளர்ச்சி அடைவதும் ஒன்று சிக்கொன்று ஒன்றுக்குள் மடிந்து அது மாற்றங்களாகி இயற்கையின் உண்மைகள் மாறி வரும் நேரையில் மனிதனான உயிர் உணர்வுகள் மாற்றி அனைத்தும் அறிந்து மாற்றிடும் அருசக்தி பெற்ற நாம் இதை போன்று நாம் செயல்படுத்துவோம் என்றால் நமது வாழ்க்கையில் என்றும் ஏகாந்த நிலை என்ற நிலைகளை நாம் வாழ முடியும். அதுதான் நமக்கு நிரந்தரமானது. இன்று இந்த உடல் நிரந்தரமானது அல்ல, இந்த பிரபஞ்சமும் நிரந்தரமானது அல்ல. ஆகவே நாம் உயிரின் உணர்வுடன் ஒன்றி இது எதனை வலுகொண்ட நிலைகள் சேர்க்கின்றோமோ, இப்போது பூமிக்கு ஓசாந்தரை, அதே போல சூரியனுக்கு ஓசாந்தரை, மற்ற கோள்களுக்கும் அதது தக்கவாறு இருக்கின்றது. இதே போலதான் ஆடு மாடுகளுக்கும் அது ஒரு சந்தரை, அதன் உணர்வை மாற்றிடாதபடி தனக்குள் இருப்பதும், மற்றது ஊடுருவி செய்யப்படும் போது அதனுடைய மாற்றங்களானால் அந்த மிருகங்களுக்கு மாற்றமாவதும் பல நோய்கள் ஆகி அது கெடுவதும், இதே போல நமது பூமி அதே போன்று ஆவதும், நாம் நுகர்ந்த உணர்வுகள் நாம் பாதுகாப்பற்ற நிலையில் தீமையினுடைய ஊடுருவும் போது அதனுடைய நிலை இவ்வாறு மாற்றம் அடைகின்றன. ஆக இவை எல்லாம் பிளந்து எதுவும் தகர்த்து எரியும் அந்த சக்தி பெற்றதுதான் துருவ நட்சத்திரம். எத்தகைய விஷயத்தையும் ஒளியாக மாற்றும் திறன் பெற்றது. ஆகவே நாம் இப்போது சக்கர ஆலைகளில் இயக்கத்தின் தன்மை மாறினாலும் அதில் சில பொட்டாசியங்களை பொறுத்து அது போகும்போதே அதன் அதன் பகுதிகளை அழுக்கை பிரித்துவிட்டு தூய்மையான நிலைகள் மாற்றுவது போல நமது உணர்வின் தன்மை நமக்குள் எடுத்து ஒவ்வொரு நொடியிலும் நமக்குள் தூய்மைப்படுத்தும் உணர்வின் தன்மை ஒவ்வொரு அணுக்களிலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நாம் சேர்த்து விட்டால் நமக்குள் தீமையை மறந்து நாம் உணர்வின் தன்மை அது வருகின்றது. நாம் எதை எடுத்தாலும் இந்த காரியங்களுக்கு என்ன தோல்வி அடைந்து விட்டது, பையன் இப்படி இருக்க வேண்டும், பையன் இப்படிதான் நல்லா இருக்க வேண்டும், தொழில் நல்லா இருக்க வேண்டும் என்ற உணர்வு மட்டும் நீங்க வைத்துக் கொள்ளும். ஆகவே அந்த உணர்வு நமக்குள் புகாது, மன உறுதியும் மன வலிமையும் பெறும். எத்தகைய நிலை கொண்டு நமக்கு சோர்வோ சஞ்சலமோ மற்ற நிலை வந்தால் அதை மறந்த அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பெற வேண்டும் என்று இதை மறந்து அதை எடுத்து நாம் படைக்கினால் இத்தகைய நிலை மாறிவிடும். நம்மை எரியாக பெரிதோர் உணர்வுகள் அதிகமாக சேர்ந்திருக்கும் பரிவு பண்பு கொண்டோர்கள் பிறருடைய துன்பங்களை எளிதில் கேட்டு நுகர்ந்த பின் அது எளிதில் ஒரு உடல்கள் ஊடுருவும். எப்படி பூமிக்கு அது ஓசாந்தரை கிரிகின்றதோ இதே போல நம்ம ஆன்மாவில் தீமையுடைய நிலைகளை பிளந்து உள்ளக்கே சென்ற பின் எதிர்ப்பு சக்தி அது குறைவாக்கப்படும் போது நம் உடல் உள்ள அணுக்களும் பல வேதனையும் பல சிந்தனையும் மாற்றங்கள் வருகின்றது. இதை போன்ற நிலைகளெல்லாம் இருந்து நாம் விடுபட நான் உங்களுக்கு நமது குருநாதர் கொடுத்த அருள் அளிப்படி இந்த 2 நாளும் ரொம்ப துரிதமான நிலைகள் உலகமும் உலக அண்டத்தின் உணர்வை நீங்க அறிய முடியும், தீமைகள் அகற்றக்கூடிய வல்லமை பெற வேண்டும் என்பதற்குத்தான் எமது குரு காட்டிய அருள் உணர்வை உங்களுக்குள் பதிவு செய்கிறேன். காரணம் குறுகிய காலமாக இருக்கின்றது விஞ்ஞான அறிவால் இந்த பூமியின் மாற்றங்கள் பெருநிலையோரே. ஆகவே அகஸ்தின் நிலைகள் கொண்டு அதன் வழிகொண்டு இந்த பூமியின் மாற்றமும் இதனுடைய நிலைகள் எதிர்ப்பு சக்திகளை நமக்குள் வலுப்பெறச் செய்து நாம் நம்மையும் இந்த பூமியையும் இதே போல மாற்றி நாம் இதனின் வலுவின் துணை கொண்டு ஒரு நட்சத்திரமாக அதன் ஈர்ப்பு வட்டத்தில் நாம் வாழ்ந்திடல் வேண்டும். அந்த அருள் உங்களுக்கு பெற வேண்டும் என்பதற்குத்தான் இப்போ துரித நினைவு கொண்டு உங்களுக்கு அடிக்கடி நினைவுபடுத்துறது அந்த உணர்வை சேர்த்துக் கொள்ளும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நிலைகளை நீங்க அடிக்கடி பதிவாகிட்டால் அதே தான் வரும். அதற்கப்புறம் திரும்பி பார்க்க முடியாத நிலை வரும். இதே போல் அந்த அருள் ஒளியின் உணர்வை ஒளியின் சரீரமாக மாற்றிவிட்டால் இந்த இருள் என்ற நிலையில் அங்கே மனம் செல்லாது ஒளி என்ற உணர்வின் தன்மை நமக்குள் வளர்க்கும். அதனால்தான் இந்த ரொம்ப துரிதமான நிலைகள் நமக்குள் பகமை உணர்வு உள்போகாதபடி நமக்குள் பாதுகாப்பான அந்த சக்தியாக அந்த துருவ நட்சத்திரத்து உணர்வின் அணுக்களில் ஒவ்வொன்றும் கலந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். இப்ப நமக்குள் கலந்த உணர்வுகள் இதே போல வரும்போதும் இந்த தியானத்தில் நாம் எடுத்துக்கொண்ட நிலைகள் நாம் குடும்பத்தில் கணவனும் மனைவியும் ஒன்று சேர்த்து அந்த உணர்வின் வலிமை சேர்க்க நாம் இதே போல நாம் இப்போ இயங்கி ஒவ்வொரு குடும்பத்திலும் பொதுவாக கணவனும் மனைவியும் எந்த அளவு ஒன்று சேர்த்து வருகிறார்களோ அது சொர்க்கலோகத்தை மாற்றும் தன்மை வருகின்றது. ஒவ்வொரு குடும்பத்தில் சந்தர்ப்பத்தில் அடிக்கடி வேதனை என்ற உணர்வுகள் உருவாக்கிவிட்டால் நரகலோகத்தை தான் சந்திக்க வேண்டும். நாம் எடுக்கும் வேதனைகளின் உணர்வுகள் நமக்கு பாதுகாக்கும் உணர்வை அற்றுவிடுகின்றது. பெண்பால் என்ற நிலைகளில் நம்முடன் இணைந்து சேர்த்தால்தான் நம்முடைய எண்ணங்களும் ஒன்று சேர்த்து அந்த உயர்ந்த எண்ணங்களை உருவாக்க இது உதவும். அது இல்லாதபடி சில குடும்பங்களில் அடிக்கடி சஞ்சலமும் வெறுப்பும் வேதனையும் அழுகையும் வேதனையும் போன்ற நிலையில் தான் வருகின்றது. ஆக அரவணைக்கு தன்மைகள் இருவருக்குமே வந்தாக வேண்டும். இருவருக்கும் வராததற்கு காரணம் இந்த வாழ்க்கையில் வரும் பகைமை உணர்வுகளும் மற்ற உணர்வுகளும் உற்று நோக்கி பிறருடைய தீமைகளை கவர்ந்தறிவதனால் அதன் உணர்வும் பெருக்கமாகும் போது நமது உணர்வின் நல்ல எண்ணங்களை நாம் காக்க முடியாத நிலைகள் ஆகிவிடுகின்றது. ஆகையினால் இதை ஒவ்வொருவரும் நாம் எடுத்துக்கொண்ட இந்த தியானத்தின் வலுகொண்டு அந்த குடும்ப பற்றும் கணவனும் மனைவியும் ஒன்று சேர்த்து வாழ்ந்த வேண்டும் என்பது அந்த உணர்வின் வலிமை நமக்குள்ளும் கிடைக்கின்றது. நாம் எண்ணி அனைவருக்கும் அதை பெற வேண்டும் என்ற உணர்வின் வலுவும் கிடைக்கின்றது. இதே போல் அந்த குடும்பங்களில் ஒன்று சேர்த்து வாழ்ந்திடும் அந்த அருள் சக்திகளை நாம் பெற செய்தல் வேண்டும். உங்களுக்கு நான் பெற வேண்டும் என்று எண்ணும் போது சாதாரணமாக நாம் மனம் இயங்கி நாம் செயல்படுத்த வேண்டும் என்றால் அது எளிதில் செய்ய முடியும். நீங்கள் கட்டாயம் இதை செய்யுங்கள் என்று சொன்னால் அங்கே மனம் சொல்லியும் என்ன இவர் என்ன சொல்றது என்று சொல்லும் போது அழுத்தமாகுது, அதிர்வாகுது. ஆனால் தன் மனதை கொண்டு நாம் ஒன்று சேர்த்து செய்ய வேண்டும் என்று எண்ணும் போது இயக்கம் வலிமை பெறுகின்றது. இதெல்லாம் சந்தர்ப்பத்தை ஒரு குழந்தைய நீ அதை வந்து நம்ம இப்ப நம்ம நண்பர்களா போறோம், போகும்போது இப்படி இருக்குது அவரே செய்யறார் நாம் செய்யணும் வேண்டும்னா அங்க மகிழ்ச்சி வரும். நீங்க இருங்க நான் செய்யறேன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அதுபடி நான் இதை செய்யறேன் நீ அதை செய்யணுங்கிறத நீ என்ன சொல்றேன்னு அந்த உணர்வு எதிர்ப்பு வருகின்றது.
அப்போ நீங்க இருங்க நான் செய்யற அப்படின்னு சொன்னா, இல்லை நான் செய்யறேங்கிற அந்த நிலை வரும். அப்போ ஒன்றுபட்ட எண்ணங்கள் வரும். இதே போலதான் நமது எண்ணங்களை நாம் தியானம் இருப்போம். நாம் தியானம் குடும்பங்களில் கணவனும் மனைவியும் எப்படி இருக்க வேண்டும் என்ற உணர்வை நாம் அனைவரும் கலந்து அந்த உணர்வுகள் எடுக்கும்போது இந்த நினைவாற்றல் பெருக பெருக அந்த குடும்ப பற்றும் அங்கே வரும். ஆக கணவன் மனைவியும் ஒன்று சேர்த்து வாழும் தன்மை வந்துவிட்டால் அங்கு மகிழ்ச்சியும் தொழில் வளமும் மக்களும் நல்ல சீரான நிலையில் மக்கள் வாழ செய்யவும் நமக்குள் மகிழ்ச்சி வரும் உணர்வின் தன்மை நமக்கு பாதுகாப்பு என்ற நிலைகள் இங்கே வரும். ஆக அந்த உணர்வின் தன்மை நம்ம வீட்டுக்குள் பரப்ப பரப்ப நம் வீட்டின் புவியீர்ப்பில் அது படர்வதும் நம் பேச்சும் மூச்சும் செவர்களில் படர்வதும் நம்முடைய உணர்வே நமக்கு பாதுகாப்பான ஓசாந்தரையம் மாறும். இப்ப உலகின் நிலைகள் வெளியிலே செல்லும் போது ரோட்டிலேயோ வாகனங்களிலேயோ பத்திரிகை வாயிலாக நாம் படிக்கும் போது அந்த விஷத்தின் தன்மை அதிகமாக கவர்ந்து நம்ம வீட்டுக்குள் வந்த உடனே நம்ம வீட்டிலும் பதிவாகி விடுகின்றது. இதே போல அசுர உணர்வு கொண்ட வாழ்க்கை பற்றதை பேசுவதையும் பார்ப்பதையும் கேட்பதையும் நுகர்ந்து உணர்ந்து அறிவின் தன்மை இருந்தாலும் நம் உடலுக்குள் வரப்படும் போது நுண்ணவர்கள் இந்த மூச்சலைகளாக வீட்டில் பதிவாகி விடுகின்றது. இதை போன்ற பதிவானதான் மீண்டும் நம்மை திசை மாற்றி விடுகின்றது. நம்மை எரியாதபடி நம்ம நல்ல சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அவர்கள் சந்திக்கும் நிலைகள் ஒப்பதான் இதனுடைய நிலைகள் வருகின்றது. ஆனால் இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் ஒவ்வொரு நாளும் இந்த கூட்டு தியானத்தை நாம் செய்து அந்த கணவனும் மனைவியும் ஒன்று சேர்த்து வாழ்ந்திடும் அந்த ஒன்றான இயக்கத்தை நாம் உருவாக்கிவிட்டால் நமது சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கின்றது. இல்லை என்றால் பற்றென்ற நிலையில் வரப்போகும்போது நம்ம எரியாமே அந்த விஷயத்தின் தன்மை கவர்ந்து விட்டால் கணவன் மனைவிக்குள் அது வேற்று வேற போகும்போது நாம் நல்ல உணர்வு ஒன்று சேர்த்து இயக்கும் தன்மை அது எடுக்கின்றது. இந்த மன வேற்றுமை எடுத்துக்கொண்டால் தொழில் வளமும் சீராக அமைக்க முடியாது. தொழில் நிலைகள் அதில் பின்னமாகப்படும் போது அதிலே அதிகமான சோர்வு வந்து விடுகின்றது. ஆக தொழில் வழியில் பின்னமாகும் போது நம்முடைய சோர்வும் உணர்வும் நம் குழந்தை பக்கம் பாய்ச்சப்படும் போது அந்த குழந்தைகள் நம்மை விட்டு பிரிந்து செல்லும் நிலை வரும். ஒன்று சேர்த்து நிலைகள் இல்லாது போய்விடுகின்றன. இதை போன்ற நிலைகள் எல்லாம் நாம் விடுபடுவதற்குத்தான். ஏனென்றால் நாம சொல்லிட்டு வரோம், என்னன்னே தெரியாது இருக்கு. அது மீண்டும் உங்களை விளக்கம் சொல்லி இதை போன்ற நீங்கள் நண்பர்களிடத்தில் இத்தகைய குடும்பத்தில் ஒன்று சேர்த்து வாழும் உணர்வை நாம் முயற்சி எடுக்கணும். முயற்சி இருந்தால் நாம் எழ முடியும். ஒரு கட்டடம் கட்ட வேண்டும் என்றால் நாம் மேடு பள்ளத்தை சமப்படுத்தி தான் கட்டுகின்றோம். அவர் எந்திரத்தை இயக்க வேண்டும் என்றால் சமப்படுத்தி தான் இயக்குகின்றோம். இதே போல ஒரு குடும்பத்தில் நாம் ஒற்றுமை ஏற்பட வேண்டும் என்றால் நம்முடைய முயற்சி கணவன் மனைவி நாம் ஒன்று சேர்த்து வாழ வேண்டும் என்று இருவரும் ஒன்றி அந்த உணர்வின் தன்மை வளரச் செய்யும் பருவத்தை நாம் கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வந்தால்தான் இந்த குடும்பத்தில் ஒரு சிக்கலை நீக்க முடியும். எதிர்நோக்கி வரும் சில தீமைகளை நாம் அகற்ற முடியும். அந்த அகற்ற முடியும். ஒன்றுபட்டு வாழும் தன்மையும் எத்தகைய நிலைகள் இருந்தாலும் அது வெல்லும் சக்தி வருகின்றது. ஏனென்றால் பெண்களின் உணர்வு ஒன்று, அந்த கணவனின் உணர்வு ஒன்றி வாழ்ந்தால் யமனிடம் இருந்து சாவித்திரி தன் கணவனை மீட்டினார். ஆக ஒன்றுபட்ட உணர்வு என்பது தீமை என்ற உணர்வு நமக்குள் வந்து குடும்பத்தில் பிரிக்கும் நிலையோ அல்லது நோயாக வேதனை என்று மனைவி இப்படி இருக்கிறது என்றால் அடுத்தவர்கள் சொல்லும் வேதனையான உணர்வு நமக்கு ஊடுருவி நமக்கு அதீதமான நிலைகளை தேவை விளைத்து அதுவே நோயாக மாற்றுவது. இதை போன்ற நிலைகளிலிருந்து ஒவ்வொருத்தரும் நாம் தியான வழி அன்பர்கள் ஒவ்வொரு குடும்பத்திலும் பற்றை எப்படி வளர்க்க வேண்டும் என்று இருவருமே ஒன்று சேர்த்து கணவன் உயர வேண்டும், அந்த அருள்வழி பெற வேண்டும். ஆக மனைவி அந்த அருள்வழி பெற வேண்டும். எங்கள் இருமனமும் இருளை அகற்றிடும் அந்த அருள் சக்தி பெற வேண்டும் என்ற உணர்வினை நாம் எண்ணுதல் வேண்டும். அவ்வாறு எவர் ஒரு குடும்பத்தில் செய்கின்றனோ அவருடைய தொழில்கள் உயர்வு கிடைக்கும், அவர்கள் குடும்பத்தில் அமைதி கிடைக்கும். ஆக குழந்தைகள் ஞானத்தை பெறும். நம்முடைய சொல் நாம் வியாபாரத்தை பெறும். நம்முடைய செயல்களும் பயிரினங்களும் மற்ற நிலைகளோ நாம் விதைத்தால் அது சீராக அமையும். இருவருமே சேர்த்து இந்த உணர்வினை எண்ணி வைத்தால் அந்த தீமைகள் அகற்றும் சக்தி வரும். இது ஒவ்வொருவரும் இந்த நம்ம தியான வழி அன்பர்கள் இது முதலில் நீங்கள் நிரூபித்து காட்ட வேண்டும். குரு கொடுத்த அருளின் உணர்வை உங்களுக்குள் பறக்கச் செய்து அந்த உணர்வின் தன்மை அது மற்ற நண்பர்களிடத்தில் பேசும்போதும் இதை போன்ற உணர்வுகளை நீங்கள் ஊற்றி கூட்டு தியானங்கள் இதை போல வற்புறுத்தி இணைந்து வாழும் உணர்வை செய்தால் ஆக அந்த அருள் ஒளியின் உணர்வை உருவாக்கப்படும் போது இந்த உணர்வின் கரு தீமைகளை அகற்றும் தன்மை வரும். ஆகையினால் கணவன் மனைவியும் எப்படி ஒரு குடும்பத்தில் ஒன்று சேர்ந்து வாழ்கின்றனரோ அது சொர்க்கமாக வளரும். இந்த வாழ்க்கை மகிழ்ந்து வாழும் தன்மை வரும். எத்தகைய தீமைகளும் அகற்றும் வலிமை பெறும். ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த கூட்டு தியானத்தின் அருமையை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லும். இதை நீங்கள் பின்பற்றி அந்த உணர்வின் வலிமையை வளர்த்துக் கொள்ளும். எத்தகைய நோய் இருந்தாலும் மாற்றிவிடலாம். ஆக எத்தகைய தீமை நமக்குள் புகாத தடுத்து விடலாம். நமது வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்ற உணர்வு வந்துவிடும். ஆக வராகன் எப்படி தீமைகளை நீக்கி அந்த நல்ல உணர்வை எடுத்ததோ இதை போல தீமை என்ற நிலைகளை நீக்கிவிட்டு உணர்வு என்றும் ஏகாந்த நிலை கொண்ட நாம ஏகாதசி எதந்தி பகமை உணரப்படி ஒளியின் உணர்வாக மாற்றிக்கொள்ளும் இந்த உணர்வின் பெறமுறை. இந்த வாழ்க்கை நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த இதை நீங்கள் செயல்படுத்தும். ஏனென்றால் இதை காலை நேரத்தில் உங்களுக்கு இது பதிவு செய்யும் போது அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் உங்களுக்கு பெறும். மற்ற நேரங்களில் உபதேசிப்பதை காட்டிலும் இந்த நேரங்களில் இது உங்களுக்குள் பதிவாக்கப்படும் போது நினைவாக்கி அந்த அரும்பெரும் சக்தி உங்களுக்குள் வளரவும் உங்களை காத்துக்கொள்ளவும் இது உதவும். அந்த தியானம் எடுத்தவர்கள் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு 4 பேர் சேர்ந்தாலும் இந்த மாதிரி கூட்டு தியானங்கள் எடுத்து ஏனென்றால் ஒருவர் கைத்தட்டுவது காட்டிலும் பலர் சேர்ந்து கைத்தட்டும் ஓசை அதிகரிக்கும். இதே போல குடும்பங்களிலிருந்து அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சினா சக்தி வரணும், குடும்பத்தில் கணவன் மனைவி ஒன்று சேர்த்து வாழணும், அந்த குடும்பம் எப்படி இருக்குன்னு இப்ப சொன்னதெல்லாம் சொல்லி இந்த குடும்பத்தில் மகிழ்ச்சினா சக்தி வரணும், சந்தோஷமா இருக்கணும், அவங்க தொழில் வளம் பெருகணும் இப்படி இந்த உணர்வுகளை பாய்ச்சி அதை நிறைவை கூட்டிக் கொண்டாங்க. இதை போன்ற நமக்குள் எடுக்கும் இந்த உணர்வுகள் ஒவ்வொன்றும் நமக்குள் அந்த தெளிந்த மனம் கொண்டு அருள்கள் நமக்குள் பேரருளா மாறும். ஆக அந்த பேரொளியாக மாறும். பேரருள் பேரொளியாக ஒருவருக்கு சொல்லப்படும் போது ஒரு மனதை தெளிவாக்க செய்யும், அவர் வாழ வழிவகுக்கும். ஆகவே நாம் எடுக்கும் இந்த உணர்வு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வலுவரச் செய்யும்போது ஒருவருக்கு நாம் சொல்லப்படும் போது அவர்களுக்கு அந்த தெளிவான மனதையும் தெளிந்திடும் மனதையும் அந்த உணர்த்தும். ஆக நமக்குள்ளும் அந்த தெளிவான உணர்வும் தெளிந்த மனமும் நமக்குள் அது உருவாகும். ஆக இதை போல நாம் பழக்கத்தில் வந்தால் மனிதன் என்ற முழுமை அடையலாம், பிறவி இல்லா நிலை என்ற நிலை அடையலாம். இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு நிமிடமும் நாம் வீட்டை கட்டி எப்படி தூய்மைப்படுத்தி வருகின்றோமோ இதை போன்றுதான் நாம் இந்த தியான மண்டலத்தை நாம் வைத்திருக்கிறோம் என்றால் சில காலம் நாம் தொடைக்காமல் விட்டால் நெடி ஏறிவிடும். ஆகவே பின் அங்கே வாழ்வு இங்கே வருவோம் என்றால் உள்ளுக்கு நுழையும் போதே சங்கடமாகிவிடும். ஆக ஒரு வீடு என்று இருந்தால் நீங்கள் சில காலம் வீடை திறக்காது விட்டால் வீட்டுக்குள் இருந்தால் நெடி வரும், குளிக்காம இருந்தால் மேல் அரிப்பு வரும், துணி அழுக்கை நீக்காம இருந்தால் துணி இத்து போகும். இதை போலதான் நமது ஆன்மாவை அடிக்கடி அந்த அருஞானி உணர்வை கொண்டு வாழ்க்கையை அதை தூய்மைப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி தூய்மை எந்த அளவுக்கு நாம் படுத்துகின்றோமோ இவை அனைத்தும் நமக்குள் பேர் அருளாக மாற்றும். அதை எதனையுமே நல் சொல்லாகவும் நல்ல செயலாகவும் நாம் செயல்படுத்தும் அந்த அருளாக மாறும். நமது வாக்கு பிறருடைய தீமைகளை அகற்றுவதும் நம் சொல்லின் உணர்வுகள் நமக்கு நன்மை செய்யும் உணர்ச்சிகளை ஊட்டும். ஆகவே பிறருடைய நிலைகளை மகிழச் செய்வதுதான் பேரொளி. ஆக அந்த உணர்வின் தன்மை நமக்குள் உள்ள அணுக்கள் பேர் ஒளி என்ற நிலைகள் அடைகின்றது. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் இதனை மனதில் வைத்து இந்த இல்லற வாழ்க்கை நாம் சொன்னது மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலும் கணவனையும் மனைவியும் ஒன்று சேர்ந்து வாழச் செய்யும். அந்த அதுக்குண்டான உணர்வுகள் உபாயங்களை கூட்டுங்க. அவர்கள் ஒன்றுபட்டு வாழ்ந்தால் அவங்க ஊருக்கு மட்டுமல்ல, அவங்க வீட்டுக்கு மட்டுமல்ல, இதே போல 10 குடும்பங்கள் இதே போல ஒன்றுபட்ட உணர்வு வந்தால் அந்த தெருவே அது சுத்தமாகும். அங்க இருக்கக்கூடிய மக்களும் தெளிவாவார்கள். நம்ம அறியாம ஒருவருக்கு ஒருவர் பகமை உணர்வை மாற்றிடும் சக்திகள் பெறும். ஆக அந்த தெருவோ ஊரோ அந்த வீடோ ஒரு சொர்க்கலோகமாக மாறும். ஆக அங்கே மற்றவர்கள் அங்கே வரப்பட்டால் அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஊட்டும் சக்தி வரும். அதனால் இதை நீங்கள் தெளிந்த மனதுடன் வாழ்ந்திடும் உணர்வினை நீங்கள் தியான வழி அன்பர்கள் முதலில் உங்கள் குடும்பங்களில் இத்தனை உணர்வுகளை கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் ரெண்டு பேரும் இந்த ஒன்று சேர்த்து வாழ வேண்டும் என்ற முயற்சிகளை கொண்டு வர காரணம், நம் மனிதனின் வாழ்க்கையில் எத்தனையோ அன்பும் பண்பு கொண்டு நாம் வளர்ந்தவர்கள். நாம் பிறருடைய கஷ்டங்களை நாம் கேட்டறிந்து பரிவாக்கி இருப்பதனால் பிறருடைய ஆன்மா உடலை விட்டு சென்ற பின் பிறருடைய உடலுக்குள் வந்து விடுகின்றது. அது உணர்வை நம்மை அறியாமல் இயக்குகின்றது. நல்லதை பேசும் உணர்வுகளை அது மாற்றி விடுகின்றது. அதனால் நாம் இந்த கூட்டு தியானங்களிலிருந்து இதுகளை நாம் எடுத்து அந்த மன உறுதிப்படும்படி நாம் எல்லாம் அந்த ஒன்றுபட்ட உணர்வு கொண்டு வலுவான நிலையை கொண்டு அவருடலில் உள்ள ஆன்மா அவருக்குள் நன்மை செய்யும் சக்தியும் அந்த பேரருளின் உணர்வையும் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் அது பெற வேண்டும். அந்த உடலிருந்து அவருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று இப்படி உங்களுக்கு யாருக்காவது மனநிலை வித்தியாசமான நிலை இருந்தால் நமது தியான வழி அன்பர் கூட்டு தியானங்கள் எடுத்து இதை போல அவரை எண்ணி ஒரு பாலை வைத்து அதை தியானித்து வைத்து அந்த பாலை கொடுத்து பாலை போல அந்த மனம் தெரிய வேண்டும். அந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆன்மா வர அந்த தெளிந்த மனம் பெற வேண்டும் என்று நீங்கள் இப்படி இந்த உணர்வினை வளர்த்து பழகுத்தல் வேண்டும். ஆகவே இவ்வாறு நாம் செய்தால் நமக்குள் எத்தகைய நிலை என்றால் நமக்குள் அந்த வலிமை பெற்ற அணுக்களாக மாற்ற முடியும். உங்களை நம்புங்கள். எண்ணியது எதுவோ உங்க உயிர் ஈஸ்வர லோகமாக இருக்கின்றது. அந்த உணர்வின் கருவாக்கி அதனை வளர்க்கும் சக்தி வேண்டும். மீண்டும் நாம் எண்ணும் போது அதனை உணர்வை வளர்க்கின்றது. ஆக இந்த இல்லற வாழ்க்கை இனி பிறவியில்லா நிலை என்ற அடையும் மார்க்கத்தை நாம் அனைவரும் அறிவோம்.